அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொட்டாவேட்டர் சைடு ஸ்டாண்டுக்கு வந்து செயின் வெல்டு வச்சுட்டு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா பட்டா வந்து அடிக்கடி வாங்கி போட்டால் பட்டா வந்து ஒரு கத்தி தேய் ஒரு செட்டு கத்தி தேயும் போது பட்டாமல் தேஞ்சிருது. அப்போ வந்து பட்டா ரெண்டு பட்டா வாங்கும்போது கிட்டத்தட்ட எட்நூறுரூவா ஆயிரரூவா செலவாகிட்டு இருந்தது. செயின் வந்து பழைய இரும்பு கடையில் வந்து நம்ம வாங்கிட்டோம். கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது முந்நூறு முந்நூறுரூவா வரைக்கும் விலை போடுறாங்க. செயின் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. நம்ம வந்து பழைய இரும்பு கடை போய் ஒரே செயின் லென்த்தாக இருந்தது வாங்கிட்டு வந்துட்டோம். மொத்தமாக ஒரு மூணு செட்டுக்கு வந்து வெல்டு வச்சுட்டு வந்துட்டோம். செயின் கிடைக்கிறப்ப இது மாதிரி வெல்டு வச்சு வச்சுட்டோம்னா நம்ம தேவை இருக்கிறப்ப டக்குன்னு எடுத்து மாட்டிக்கலாம். ஸ்டாண்டே பார்த்திங்கன்னா தேஞ்சிருக்குது. அதனால் வந்து நம்ம செயின் வச்சு ஓட்டும் போது தேய்மானம் கம்மியாக இருக்குது. ஒரு செயின் வெல்டு வைக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு கத்தி மூணு கத்தி வரைக்கும் வந்து தேய்மானம் இல்லாமல் இருக்குது. நம்ம இதே ஸ்டாண்டு மாட்டினா ஒரு செட்டுக்கு ஒரு ஸ்டாண்டு மாட்டோன்னு, செயின் வெல்டு வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு இல்லை மூணு செட்டுக்கு வந்து செயின் தேயாத அளவுக்கு ஓடும். அந்தளவுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. செயின் வந்து தேய்மானம் குறைவாகத்தான் இருக்குது. வெல்டு வைக்கிறதுக்கு மொத்தமாக வந்து மூணு செட்டுக்கு கட் பண்ணி எல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு எழுநூறுவா வாங்கினாங்க. மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.